புதுக்குளம் பகுதியின் காட்சி. இங்கே ஒரு குளம் உள்ளது. அதனால் இது இந்த ஊருக்கு புதுக்குளம் என்று பெயர் வந்ததாக தெரிகிறது. இங்கே ஒரு கடை உள்ளது. மேல்கரை மேல்கரை அப்படின்னு போர்டு வச்சிருக்கு. இங்கே ஒரு முதலாளி இருக்கிறார். இங்கே சில பெரியவர்கள் இருக்கிறார்கள். அவர்கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம். இந்த ஊருடைய பேர் என்ன?
மேல்கரை.
எப்படி?
இந்த மேகரை.
ஆமா, மேகரையா?
இது மேகரை.
மேகரை புதுக்குளமா?
அது புதுக்குளம்.
அந்த பக்கம் புதுக்குளம்.
உள்ள
இது வந்து மேலக்கரை புதுக்குளம் இல்லையா?
மேல்கரை புதுக்குளம்.
சரி, இந்த ஊருடைய பெருமைகள் சொல்லுவீங்களா? இந்த ஊருடைய பெருமைகள் சொல்லுவீங்களா?
பெருமைன்னா இவர்கிட்ட தான் கேட்கணும்.
இப்போ இருக்கையில பெரியவர் நீங்க தான். பார்த்தா அழகா ஒரு சாமி மாதிரி இருக்குது, சாய்பாபா மாதிரி. ஆமா, ஏன்னா இருக்கக்கூடியதுல பெரியவர் தலை கிரீடத்தோட இருக்காரு. ஐயாவுடைய கிரீடம் இருக்கு. அப்போ நீங்க தான் சொல்லணும். சொல்லுங்க.
அவங்க செய்தி கேட்காங்க இல்ல.
எப்படி?
நல்ல செய்தி.
நேர விஷயத்தை
நீங்க சொல்லுங்க, அவரை பற்றி பிரச்சனை கிடையாது. நீங்க சொல்லுங்க.
நாங்க என்ன சொல்லி படிச்சா இருக்கோம்.
இல்ல, ஏதாவது நல்லா இருக்கு இந்த இடம்.
சரி. ஆமா, இந்த இடத்துக்கு பெருமையை சொல்லுங்க தலைவரே.
நெல்லெல்லாம் விளைஞ்சு இப்ப விளையல.
ஆமா, நல்லா இருக்கு இல்லையா?
இருந்த காலத்துக்கு இப்ப நல்லா இருக்கு.
முன்னால எல்லாம் எங்க பார்த்தாலும் வயலா இருக்கும், வயலே காண முடியல.
வயல் காண முடியல.
வயலுள்ள நாங்கள் கஞ்சி இல்லை, இப்ப கஞ்சி இருக்கு.
இப்ப வயல் இருந்த காலம் கஞ்சி இல்ல.
கஞ்சி
இப்ப வயல் இல்லைன்னாலும் கஞ்சி இருக்கு இல்லையா? சரி, அப்போ வேலை வாய்ப்பெல்லாம் இருக்கா? வேலையெல்லாம் இருக்கா?
தனியா தான் இருக்கு.
வேலை இருக்கு.
வேலைக்கு ஆளுகள் குறைவு.
வேலைக்கு ஆள் குறைவு இல்லையா? ஏன்னா அன்னைக்கு வயல் நடக்கூடிய நேரத்துல எப்பவும் வேலை இருக்கும். இப்ப வேலை இல்லை.
இப்ப வேலை குறைவு.
வேலை இல்லைனாலும் சோறு கிடைக்குது.
சோறு கிடைக்கும், சோறு சும்மா கிடைக்கும்.
சோறு சும்மா கிடைக்குது இல்லையா?
வேலைக்கு ஆள் இல்லை.
வேலைக்கு ஆள் இல்லை. அது என்ன, எதனால அது வேலைக்கு ஆள் இல்லாதது?
வேலைக்கு ஆள் இல்லைன்னா செழிப்பு.
செழிப்பு, அந்த அளவு செழிப்பாயாச்சு.
அந்த செழிப்பு.
ஒரு வீட்டுக்கு 5 பிள்ளை 7 பிள்ளை அந்த காலம்.
ஓ, அந்த காலம்.
இப்ப 1 1 2.
ரெண்டு.
எல்லாம் மனுஷன் ஆகிடுச்சு.
ஆ ஆ
ரெண்டையும் படிக்க வச்சாவ வெளியே விடுவாங்க.
ஓ, வெளியே விடுவாங்க. வெளிநாட்டுக்கு.
வெளிநாட்டுக்கும் அங்கேயும் இங்கேயும் அப்படியே போயிடும்.
ஓ, வெளிநாட்டுக்கு போயிடும்.
அப்ப இங்க வேலைக்கு ஆள் கிடப்பா.
யாரும் இல்லை இல்லையா? அப்போ இங்கே இருக்க ஆளுக்கு வேலை இல்லை.
வேலை இருக்கு, ஆனா வேலைக்கு ஆள் இல்ல, தட்டுப்பாடு.
ஓ, வேலை இருக்கு, வேலைக்கு ஆள் இல்லை.
ஆள் தட்டுப்பாடு.
எல்லாம் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகுது.
வெளிநாட்டு போகுது. இங்க ஒண்ணும் வேலை நடக்கல.
இங்க உள்ளூர் மக்களுக்கு இங்க உள்ளூர்ல வேலை செய்ய மடி.
மடின்னு இல்ல, வேலை நடக்கல, செழிப்பு.
செழிப்பு இல்லையா?
பைசா செழிப்புனால வேலை செய்யல.
ஓ, பைசா காசு நிறைய இருக்கு.
ஆமா,
அதனால வேலை செய்யணும்னு மனசு வரல.
மனசு வரல, வேலை செய்யல.
இப்போ வந்து ஒரு கொத்த வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு கையாள வேலையாக இருந்தாலும் சரி, செய்ய யாருமே வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க இல்லையா? ஒரு நாள்
இப்போ வந்து ஒரு கொத்த வேலைக்கு வந்து 1200 ரூபா சம்பளம் இருக்கு. ஒரு கையாளுக்கு 900 ரூபா சம்பளம் இருக்கு.
ஆளு ஒழுங்கா வேலைக்கு
கூப்பிட்டாச்சுன்னா யார் யார்
வரமாட்டாங்க. மாசத்துல 2 வேலை கட்டினா போதும், அப்படியே ஓட்டிடலாம்.
போதும், படிடலாம்.
தேவையில்லாம எதுக்கு வேலை செய்யணும் இல்லையா?
சொல்லிட்டு அப்படியே போயிடுவாங்க.
அப்படி. அப்ப அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு செழிப்பு தான்.
செழிப்பு.
செழிப்பு தான்.
எல்லாருக்கும்.
ஆனா செழிப்பா இருந்தாலும் ஆம்பளைகள் செழிப்புன்னு சொல்லுது, பொம்பளைகள் வீட்டுல கஷ்டப்படாத தெரியுது.
பொம்பளை கஷ்டப்படாத.
அது எண்ணெய் உள்ளது தானே.
அது அப்படிதான் இல்லையா?
அது குவார்டர் இருக்கு, குவார்டர் அடிக்க
அது எண்ணெய் உள்ளது.
ஓ ஓ, அதனால
போயிடுவோம் இல்லையா? இவன் ஆமா, இவன் குவார்டர் அடிக்க போயிட்டோம்னா நம்ம கண்ணு தெரியாது, கஷ்டமா தெரியும்.
அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஆ ஆ.
கஷ்டம் இல்லை, கஷ்டமா தெரியும்.
அது கோட்டர் அடிக்கிறதுக்கு மெயின் காரணம் பொம்பளை என்ன சொல்லுவாங்க. ஏன்னா வீட்டில் போனா ஏதாவது திட்டுவாங்களாம்.
அண்ணா அதுதான் அதுதான்.
அப்படின்னு இல்லை,
திட்டும் போது இவங்க தண்ணி அடிச்சிட்டு இருந்தா மற்ற ஆள் தண்ணி அடிச்சிட்டு வந்திருக்காரு,
அப்படின்னு கிடையாது,
பேச மாட்டான்,
நம்ம நீ பேசினா சிக்கலாகி போவோம், ஏதோ அப்படி போட்டோம் அப்படி விட்டுருவாங்க
அப்படின்னு கிடையாது
அப்படி பேச மாட்டான், பேச மாட்டான்.
இல்லையா?
ஆமா
ஆ
அண்ணா, அப்படின்னு கிடையாது.
அதான் ஆமா.
ஆ ஆ ஆ.
குடிச்ச ஆளு நானும் சரி, நான் டெய்லி 3 குவார்டர் குடிப்பேன்.
ஐயோ, இப்போவுமா?
3 குவார்டர் குடிப்பேன்.
இப்ப இல்ல, இனியும்
ஆ,
இன்னைக்கும் சரி,
பிடிக்காதுதான்.
அப்படியா?
என்ன ஐயா அவனு
என்ன என் வீட்டில் இன்ன வரைக்கும் ஒரு சண்டை சச்சரவு இதுவரையும் கிடையாது.
ஆ ஆ. ஒண்ணுமே கிடையாது.
அவன் ஏன் குடிச்சவன் சண்டை போடப்படாது இல்லை.
ஏன்னா ஏன்னா குடிச்சிட்டு அப்படியே படுத்துட வேண்டியதான்.
நம்ம வாங்கணுமா, நம்ம குடிச்சோம்,
அவங்க ஏதாவது பேசினாலும் நமக்கு அதில் வாங்கியது இல்லை, அப்படியே அப்படியே படுத்துடணும்.
நம்ம வெளியிறங்கி வந்துடணும், மூச்சு விடாம வந்துடணும்.
ஆ ஆ
அது அப்படி இருந்தால் தான் அது குடும்பத்துக்கு அழகு.
ஆ, அப்படிதான் இல்லையா?
ஆமா
சரி, பெரியவர் எப்படி இங்க தண்ணி அதை போட்டு பழக்கம் உண்டா?
தண்ணி போட பழக்கம் கிடையாது.
உண்டா?
அவர் ஆள்ல கிடையாது.
அப்படியா? கெட்டிக்காரர் இல்லையா?
அவர் எந்த இது ஒன்றும் கிடையாது.
ஆ ஆ.
கூட அவரு கூட.
அதனால தான் அவர் இப்ப இருக்காரு. வயசு 90.
ஆமா, இப்போ சிங்கக்குட்டி மாதிரி இருக்காரு இல்லையா?
சின்ன சிங்கக்குட்டி மாதிரி விளையாட்டு 90
ஆமா,
ஆ, பாத்தீங்களா?
வயசுல.
ஆனா புதுக்குளம் பத்தாண்டாதான் சிறகு தண்ணி விடுவாரு.
ஆ. ம். சரி சரி சரி. அப்போ இப்போ அவரு தண்ணி அடி கிடையாது, நல்ல மனுஷன் தான் இல்லையா?
முன்னாலேயும் கிடையாது, இப்போ கிடையாது. தண்ணி அடியா கிடையாது.
இப்போ இல்லை, நல்ல ஒரு மனுஷன், அதனால தான் இன்னைக்கு
தண்ணி இல்லை.
ஆனா
நல்லா இருக்காரு.
நல்ல உழைப்பாளி.
இது நீங்க நேற்று வந்திருக்கணும், கோயில் ஃபங்க்ஷன் வந்திருக்கணும்.
நேற்று வந்து அப்படியா? கோவில் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும் இல்லையா?
ஆமா, அடிப்பொடியா இருக்கு.
சரி சரி சரி. பெரியவர் எப்படி வேலைக்கு போவாரா?
முன்னால வேலையை போற இப்போ வருஷங்கள் ஆயிடுச்சு.
அவரு வேலை இல்லை, அவர் கணக்கு
ஓ, வேலைக்கு போக மாட்டாரு.
கணக்கு வச்சவங்க கம்மி.
ஓ, முன்னால பனையாற்று அந்த மாதிரிப்பட்ட வேலையெல்லாம் செய்வார்.
இல்லை இல்லை, தேங்காய் சம்படு நம்பட்டி வேலை வாழை கண்டாவு விட்டு மறையா நானும் மரியாதை இல்லை இப்போ.
ஆ, தேங்காய் சமடு. ஓ, அந்த மாதிரி. ஆ, மரம் ஏற மாட்டார். நீங்க மரம் ஏறுது இல்லையா? இல்லை, அங்கே எங்க ஊர்ல தென்னை தேங்காய் வெட்ட வந்ததா?
அவரு தொழில்
தேங்காய் வெட்டல, தேங்காய் வியாபாரம் பார்த்தேன் ஐயா பூஜாரில்.
ஓ, வியாபாரம்.
வியாபாரம்
ஒரு வள்ளி கடாவு அங்கங்கே கம்ப்ளீட் இடம்.
ஓ ஓ. ஆ ஆ.
ஆமாம், பேச்சு பாறை களிகளி அங்கங்கே எல்லா இடம் பார்த்தோம்.
ம். சரி சரி, எல்லா இடம் மாதிரி இல்லையா? சரி, இப்போ
டப்பர்
எல்லா இடம் உண்டு.
வியாபாரம் இல்லை, இப்போ வியாபாரம் இல்லை, சும்மா இருக்குதான், இப்போ நிறுத்தியாச்சு.
லாரியில் உரிச்சேன். பல வருஷங்கள் ஆயிடுச்சு, 20 வருஷம் ஆயிடுச்சு. ஆ, இப்போ வந்து விவசாயம் புதிய ரகங்கள் போட்டுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ என்ன வேலை? விவசாயம். ஓ, என்ன?
புதிய ரகங்கள் போட்டுருக்கேன். தென்னங்கன்று, ஆமாம், மாங்கன்று, ஆமாம், தென்னையில் பல வரைச்சி வச்சிருக்கேன்.
ஓ, தென்னங்கன்று புதுசாக போட்டிருக்கு. சரி சரி. ஆ ஆ ஆ.
2 வருஷத்துல பாலுடைய புது புது ரகங்களை இறக்கி விடுவோம்.
வந்துருக்கு இல்லையா? சரி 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 சரி.
கொல்லாவு 13ஆம் மாதம் பூக்க வைக்கும். பல கலரில் பழங்கள் இருக்கு, பல கலரில் தென்னை மரம்.
ம் ம். சரி சரி.
ஆமாம், இந்த மாதிரி ஐட்டங்களை போட்டு விடுவாங்க.
நம்ம இந்த ஊருடைய பெருமைகள் சொல்லுங்க. இந்த ஊர்ல தலைவர்கள், பெரிய பெரிய தலைவர்கள் இருக்கிற மாதிரி எல்லாம் தகவல் வந்து இல்லையா?
தலைவர்கள் எல்லாம் ஒன்றும் பெருசாட்டு இல்லைங்க நம்ம ஊரில்.
வீரன் வேலுத்தம்பி தளவாய்னு ஒரு புகழ் பெற்றவர் இருக்காரு.
அவர் வந்து தலைக்குளம்
தலைக்குளம் வந்து ஊருக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது, நம்ம ஊர் தானே.
பக்கத்தூர். ஆனால் வேலை தம்பி அங்க
வேலை வந்து
அவருடைய பெருமைகள் என்ன? வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பெருமைகள் உலகம் மொத்தம் தெரியுது.
அவருக்கு பெருமையும் இவருக்கு பெருமையும் சொல்ல முடியாது.
கொஞ்சம் வித்தியாசம் உண்டு இல்லையா? இருந்தாலும் இவரும் ஒரு பெரிய ஒரு சாதனை புரிஞ்ச ஆள் தானே.
சாதனை புரிஞ்சாலும் இவர் மகாராஜா கீழே இருந்த ஆள் தான்.
ஓ, கீழே ஒரு தளவாய்,
நம்ம அப்படி இல்லை,
வீரபாண்டியன் கட்டபொம்மன் வந்து அவர் தனி ஆட்சி, தனி மனுஷன் இல்லை.
அவர் தனி ஆட்சியை பண்ணாள் இல்லையா?
ஆமா, இப்ப மோடிய மாதிரி உள்ள ஆளு.
இவர் ஒரு தளபதி, இவர் தளபதி.
இவர் தளபதி
தளபதியா இருந்தாலும் நல்ல பேரை வாங்கியிருக்காரு இல்லையா?
பேர் வாங்கியிருக்காரு.
பேர் வாங்கினா தலை குளாணி தானே, ஒரு குண்டு குளம் உண்டாங்க.
குளம் உண்டு.
தலை எங்கன்னா குளத்து கூட தலையை வெட்டி போட்டு வந்தாங்க
அப்படியா?
ஆ,
தலைக்குளம்னு பேர் வர காரணம் என்ன?
தலையை வெட்டி போட்டதுனால
தலையை வெட்டி போடுதா?
தலையை
அப்ப குற்றம் செய்தாச்சுன்னா தலையை வெட்டி போட்டுருவாங்க.
ஆ,
அப்படி நீதி நியாயமா இருந்த அந்த காலம்
அப்படி அப்படி
அந்த வேலை பயப்படுவான்.
ஒருத்தன் குற்றம் செய்ய பயப்படுவான் இல்லையா?
அப்போ தலைக்குளம்னு பேர் வர காரணமே
தலை
தலைவெட்டி
குற்றஞ்சீவனுக்கு தலையை வெட்டி குளத்துல போட்டுறது. அது ஏதோ மீன் விலாங்கு மீன் ஏதாவது சாப்பிட்டுட்டு போவோம்.
அது என்ன சாப்பிடும்?
அப்போ குற்றவாளிகள் குறைஞ்சு
പിന്നെ அது பிறகு ரெண்டாவது வந்து நம்ம இது எர்ணலி
அது அப்படியே தெரியும், அது உள்ளதற்கெல்லாம் வாட்டுறது தெரியும்.
இருக்கு இல்லையா?
தலைக்குளம்னு பேர் வர காரணம் இதுதான்.
எர்ணலி அது
என்னன்னா அன்னைக்கு வந்து தண்டனை உடனே கொடுத்ததுனால குற்றங்கள் குறைஞ்சிருந்து இல்லையா?
அதுதான் இரநீர் கொட்டாரம். இரநீர் கொட்டாரம் பக்கத்துல இருக்கு சார்.
எர்ணலி கொட்டாரம்.
அது
இரநீர் கொட்டாரம் இருக்கு இல்லையா?
இங்கே
1 கிலோமீட்டர் தான்.
ஆ ஆ ஆ சுரங்கப்பாதை, சுரங்கப்பாதை உண்டு இல்லையா?
இருந்து அங்கே வந்து இது உண்டு, நம்ம தரவாளத்தில் சுரங்கப்பாதை உண்டு, சுரங்கப்பாதை இந்த கொட்டாரத்துக்கு இந்த இருக்குது
ஓஹோ, அப்படி அந்த அளவு இருந்திருக்கு எல்லாம். ஆ ஆ
சேரமான் பெருமாள் நம்ம போத்தி பழைய
சுரங்கப்பாதை உண்டு.
சரி.
ஆளு.
ஆ ஆ ஓ சரி சரி.
அவர் தான் ஆட்சி சேரமான் பெருமாள்.
அப்போ அந்த தலைக்குளம்னா குற்றவாளிகளை தண்டனை கொடுத்ததுனால அன்னைக்கு நீதி நியாயமா இருந்து, இன்னைக்கு குற்றவாளிகளுக்கு மன்னிப்பு கொடுத்து கொடுத்து எல்லாவனும் குற்றவாளி தான்.
பழக்கம் இல்லையா செஞ்சாங்க
இப்போ
குத்தாளி
குற்றவாளியால எல்லாரும் குற்றவாளி.
நீதிமானே இல்லை, அப்படிதானே?
கிடையாது. ஆ
எல்லாம் குற்றவாளி.
இவன் மூணு அடிக்கான்னா நாளைக்கு 4 அடிப்பான், 4 கோட்டை அடிப்பான். அது குற்றவாளி தான்.
குற்றம் செய்துட்டு மன்னிப்பு கேட்கிறது, மன்னிப்பு கேட்டு விட்டுரு, சரி போட்டு இல்லையா?
கிடையாது. ம்
அப்படி விட்டு விட்டுட்டு அப்படி போயிட்டு இருக்கு, அப்படி போயிட்டு இல்லையா?
அப்படி ஏதாவது சால்வா போயிட்டு. ம்
ஆ
நல்லது நடக்கிட்ட வீட்டில் சண்டை பிடிக்கா இருக்கு.
ஏன்னா அது பிரச்சனை ஆக்கான்றான்
ஆ ஆ சரி. தலைவர் வந்து எம்ஜிஆருடைய பாட்டில் ரெண்டு வரி பாடுவீங்களா? பாட மாட்டியா?
நமக்கு தெரியாது.
சரி, தெரியாது. தலைவரை நீங்க சொல்லு, ஏதாவது கதைகள், புராண கதைகளாவது தெரியுமா?
இல்லை, எங்களுக்கு பழைய கதைகள்லாம் அதிகமாட்டு ஓட்டாரு.
ஒன்றும் தெரியாது இல்லையா? சரி, அப்போ நம்ம கடை முதலாளி இருக்காரு, அவர்கிட்ட கேட்டு பார்க்கட்டுமா?
அவரை விட்டு அவரு பழைய பாட்டுகள்லாம் தெரியும்.
ஆ, அவர் முன்னால சின்ன கடை வச்சிருந்தாரு, இப்போ கடையை பெருசாக்கி இருக்காரு.
அது தெரியாது.
அவர் பழைய கவுன்சிலராக இருந்த ஆளு.
ஓ அப்படியா?
ஆமா, கம்யூனிஸ்ட் ஐசெட் பிரசிடண்டா இருந்தாரு.
சரி முதலாளி, வணக்கம் முதலாளி. எப்படி வியாபாரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
வியாபாரம் இப்போ நல்லா போகுது.
நல்லா போகுதா? நல்லா போகுது. எனக்கு ஒரு 10-20 வருஷமா கடையை பார்க்க நான்.
ஆ ஆ பொருட்கள்
ஆனா கடையில பொருட்கள் இல்லை. நீங்க நல்லா போயிட்டு போகுதுன்னு சொல்லுது. அவர் கிளை நிறுவனம் தொடங்கணும்.
பணம் புல்லு மாதிரி, பணம் புல்லு மாதிரி.
வைக்க உள்ள வாய்ப்பு இல்லை. கடையில் வைக்கக்கூடிய சாதனங்கள் வைக்க வாய்ப்பு இல்லை. சின்ன கடை, சின்ன கடை.
வாய்ப்பு இல்லை இல்லையா? சின்ன கடை இல்லை, கடையில நிறைய விறகு தான் மாதிரி போட்டிருக்கு. நிறைய பொருட்கள் அடுக்கி வச்சாலும் நல்லா இருக்கும்.
ஆ மழை சமயம் இல்லையா?
ஓ, மழை ஆனனால. அப்போ மழை வரைச்சாச்சுன்னா எல்லாம் வச்சிருக்கியா?
நம்ம கடையில் வந்து விறகு வச்சு தான் டீ
ஓ, விறகு வச்சு தான்.
முதல் டீ வாரியா
காய்க்கிறது.
அப்போ எனக்கு உங்களுடைய விறகு வச்சு போட்டதில் ஒரு டீ போடுங்க பார்ப்போம்.
1000 வாங்கிட்டு ஓட்ட வாரியா 1000 சேர்ந்தால வச்சுக்காரு.
என்ன போட்டேன் இல்லையா? நீங்கள் குடிக்காம அந்த மாதிரி போட்டேன், அந்த மாதிரி போட்டேன்.
போட்டாச்சா? அப்போ எனக்கு டீ போட்டு வச்சிருக்கு. ஓ, ஒரு டீ என்ன விலை?
ஆ 10 ரூபா.
ஒரு டீ என்ன விலை? 10 ரூபா தள்ளுபடி தான்.
ஆ இல்லை இல்லை, இங்கே 10 ரூபா தான்.
சில இடத்துல நான் 12 ரூபா விற்காங்க. அப்போ நீங்கள் அது பாக்கெட் பாலா மாட்டு பாலா?
ஆ மாட்டுப்பால்,
மாட்டு பால், பாக்கெட் பால் கிடையாது இல்லையா?
பாக்கெட்டு பால், மாட்டுப்பால் கிடைக்காம இருந்தால் பாக்கெட்டு பால்.
ஓ, பாக்கெட் பால், மாட்டு பால் இல்லைன்னா பாக்கெட் பால் இல்லையா? சரி, இந்த மேல்கரைன்னு ஒரு போர்டு இருக்கு.
அவங்க ஊர் எடுத்தങ്ങനെ போச்சேன்னா இவன் வாங்காம பரம்பரை அப்படின்னு
அந்த மேல்கரைன்னு பேர் வர காரணம் என்ன இந்த ஊருக்கு?
நான் அந்த 200 வாங்கிட மாட்டேன். உன்னோட சேர்ந்தா கொடுத்துட்டு போறேன்.
இது மேல்கரையா, அது
இங்க நம்ம
ஆமா,
ஊருக்கு பேரே மேல்கரையா தான் இருக்கு.
போய்
நமக்கு தெரியல, முன்னாலே இருக்குது, நம்ம
தெரியல இல்லையா?
மாதிரி
அறிவிலே இருக்குது மேல்கரை.
தெரியல.
வெட்டாருன்னா கொலையை வெட்டி போய் நான் போய் பார்க்கும் கொலை வெட்டி இனி
இது இந்த பக்கம் புதுக்குளம்
அப்போ மேல்கரைன்னு பேர் வர காரணம் என்னன்னு தெரியாது.
வெட்டான்னு சொல்லிட்டேன். என்ன தெரியுமா? இதை பையா இருக்கணும்
தெரியாது.
புதுக்குளம் இந்த இதுக்கு அந்த பக்கம் புதுக்குளம், அதுக்கடுத்து தலைக்குளம் இல்லையா?
ஆமாம், தலைக்குளம்.
நிறைய குளம் இருக்கு.
ஆமாம்.
சரி சரி, வேற ஏதாவது இந்த ஊருடைய சிறப்புகள் இருக்கா?
வேற இந்த ஊரில் என்ன?
சிறப்புகள் ஒன்றும் இல்லை. முன்னால மும்பரா இருந்தீங்களா?
ஆமாம், முன்னால்
மும்பரா இருந்து செய்த சாதனைகள்லாம் கொஞ்சம் சொல்லலாமா?
அப்போ அப்போ ரோடு குளத்தங்கரையெல்லாம் ரோடு வெட்டு இந்த இது குளமாடந்து.
எப்படி? ரோடு நீங்கள் உங்கள் ஆட்சியில் வந்ததுதான் இல்லையா?
ஆமாம், நாங்கள் சைடு கட்டி பண்ணினோம்.
சைடு கட்டி எல்லாம் பண்ணியிருக்கு. அப்போ நிறைய சாதனைகள் பண்ணியிருக்கு இல்லையா?
ஆ செஞ்சிட்டேன்.
ஆனால் மும்பரா இருந்த வரம் அதிகமாக பணம் சம்பாதிச்ச மாதிரி தெரியலையே.
அப்போ எப்படி லஞ்சம் கிடையாது? இல்லை, லஞ்சம் கிடையாது, வாங்க இல்லை.
லஞ்சம் கிடையாது. லஞ்சம் இருந்தாலும் வாங்கல நீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
நீதியை வேலை செய்திய, நீதியை வேலை செய்யல, இன்னைக்கு வேலையா இருக்குதிய.
100க்கு இத்தனை பைசா கமிஷன் உண்டு, அது ஒன்றும் இப்போ கிடையாது. இப்போதான் 10% வரை கமிஷன் இருக்கு.
இப்பதான் இப்போ கமிஷன். ஓ, இப்போ கமிஷன் இருக்கு இல்லையா? அன்னைக்கு கமிஷன் இருந்தது, நீங்க வாங்கல.
10%. அது பிரசன்ட்டுக்கு பேரும்.
ஓ, அன்னைக்கு எல்லாருமே வந்து சேவை செய்தாங்க இல்லையா?
ஆ
இன்னைக்கு அந்த மாதிரி சேவை குறவு.
மெம்பர் மாதிரி 2% கமிஷன்.
ஆ ஆ சரி.
பிரசன்ட்டு மொத்தம் 10.
ஓ அப்படியா?
ஆமாம், வைஸ் பிரசிடண்ட்டுக்கு 4.
அது உண்மைதானா? ஓ அப்படி இருக்கா இப்போ?
இப்பயும் இருக்கு வேலைக்கு.
இருக்கு இல்லையா? சரி சரி. அது சில ஆட்கள் வாங்குவாங்க, சில ஆட்கள் வாங்காத ஆளுங்க இருக்கு.
எல்லாரும் வாங்கிடுவாங்க இப்போ ஒரு ஆளும் வாங்காத இருக்காது.
எல்லாரும் வாங்குவாங்க இல்லையா? ஓ அப்படியா? சரி, இப்போ செய்தியை முடிக்கலாமா? சரி, இப்படி ஒரு செய்கை காட்டு.
இப்போ முன்னால் வந்து ஒரு சின்ன கடையாக தான் இந்த ஓலைக்குரியாக தான் இருந்து இப்போ நான் வந்து ஒர்க்காகும்.
ஆ ஓ, மட்டுப்பா வைக்காச்சு.
இந்த சைடு அரசாங்க பூமியில உள்ள ஏரியா தான்.
ஓ, அரசாங்க பூமி.
இப்போ 50 வருஷம் இருக்கேன் நான் அந்த கடை வச்சு.
ஓ, 50 வருஷம் ஆச்சு.
முன்னால் அப்புறம் இருந்து இப்போ அப்புறம் இந்த பக்கம் தூக்கி வச்சோம்.
ஓ, முன்னால் அந்த பக்கம் இருந்து இல்லையா?
50 வருஷத்துக்கு மேல ஆச்சு.
ஆ
அந்த சமயமே கரம்லாம் உண்டு.
ஓ, கரா உண்டு.
ஆமாம்
ஓ, டோர் நம்பர் போட்டிருக்கு 8 332 A.
ஆமாம். 32
ஆ, அப்போ கரம் எல்லாம் போட்டிருக்கு. சரி சரி.
முன்னாலே உண்டு கரம்.
முன்னாலே உண்டு இல்லையா?
ஆமாம்.
சரி. அப்போ இந்த ஊருடைய சிறப்புகள் ஏதாவது இருக்கா?
இப்போ வர வர முன்னேற்றம் தான்.
முன்னேற்றம் தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, அப்போ
முன்னால ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால 5 ரூபா சம்பளம்.
5 ரூபா சம்பளம் இல்லையா? ஆ, சம்பளம் கூடி இருக்கு.
இப்போ வந்து 850 ரூபா சம்பளம்.
இப்போ 850 ரூபா சம்பளம்.
அப்போ அது உள்ள வரவு இருக்கு இல்லையா?
அன்னைக்கு அப்போ 5 ரூபா சம்பளமாக இருந்த நேரமும் ஆள்
ஒரு வீட்டுக்கு 7 8 குழந்தைகள்.
அன்னைக்கு. ஆ ஆ ஆ சரி.
ஆமாம், இன்னும் 2 குழந்தை, ஒரு குழந்தை. ஆமாம், நிம்மதியா அன்னை தான் நிம்மதி.
எப்படி அன்னைக்கு நிம்மதியாக இருந்தால் இன்னைக்கு நிம்மதியாக இருக்கா? அன்னைக்கு தான் நிம்மதி. இன்னைக்கு சம்பளம் கொண்டாலும் இன்னைக்கு நிம்மதி இல்லை இல்லையா?
நிம்மதி நிம்மதி இல்லை. ஆமாம், அன்னை இப்படி வேண்டாம் வேலை பண்ணக்கூடிய சிறுதுகள் வீட்டில் பிறக்க இல்லை, நல்லதான் பிறந்து மரியாதையா இருக்கு.
ஆ, அன்னைக்கு. ஓ அப்படி பிள்ளைகளெல்லாம் மரியாதையாக இருந்து இல்லையா? கீழ்படிஞ்சாங்க.
இப்போ அவ்வளோ பேரும் குடிகாரணம் இடிகாரணம் ஆடி போய் காசு போட்டாக்கிருக்கான்,
இப்போ ஓ அன்னைக்கு குடிகாரன்னா மதிக்க மாட்டாங்க யாரும்.
மதிக்க மாட்டாங்க, பயப்படுவாங்க.
குடிக்கிறது பயப்படணும் இல்ல? எல்லாரும் பயப்படுவாங்க.
ஆமாம்
பெரிய வயசு பெரிய ஆட்களுக்கு பயப்படுவாங்க.
ஆமாம், பயம் கிடையாது.
இன்னைக்கு பிள்ளைகளுக்கு பயம் கிடையாது இல்லையா?
ஆமாம், அறிவு கட்டு போய்.
அப்படி படிச்சு படிச்சு அறிவு கெட்டு போச்சு இல்லையா?
ஆமாம், பொம்பளைகளெல்லாம் முன்னாலெல்லாம் பார்க்கணும்னா ரொம்ப கஷ்டம்.
சரி. ஆ ஆ
இப்போ ரோடும் ஐயோ பஸ் ஸ்டாண்டும் பூரா அவிய தான்.
ஆமாம், அவையதான் இல்லையா?
ஆமாம்,
சரி சரி. செய்தியை முடிக்கலாமா? வேற ஏதாவது செய்தி இருக்கா?
வேற ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
பக்கம் பள்ளம் பலம் இருக்கு, பாலம் ஏரியா இருக்காலே நிறைய ஆளுகள் பார்க்க வரோம் மழை சமயம்.
எப்படி? ஆ, பாலம். ஓ, இங்கே பார்க்க வருவாங்க இல்லையா?
ஆமாம்,
சரி சரி சரி. இனி மழை வரச்சாச்சுன்னா அதிகமான ஆட்கள் வரும் இல்லையா?
வர வரோம் வர பெருவெள்ளத்துக்கு நிறைய நிறைய வெள்ளம் வரும்.
சரி. பெருவெள்ளத்து நிறைய வரும் இல்லையா? இந்த ஆறு எங்கே மாம்பழத்து ஆறில் வரக்கூடியது தான்.
மாம்பழத்துல இருந்து இது அங்க இருந்து நம்ம முட்டை காட்டுக்கு அந்த பக்கம் அங்க இருந்தே வரும்.
ஆ, வள்ளி ஆறா? ஓ, முட்டைக்காடு அந்த பக்கத்தில் இருக்குது இல்லையா?
ஆமா, வரும் வரும்.
ஆ, இங்கே வராது.
மாம்பழத்துல உள்ள தண்ணி இங்க வராது, அது அப்படியே எங்க போயிடும், வேற வழியா போயிடும்.
ஓ, அது வேற வழியாக போகும். சரி சரி. இது இந்த ஆற்றுக்கு பேர் வள்ளி ஆறு இல்லையா?
வள்ளியாறு.
சரி சரி சரி. செய்தியை முடிக்கலாமா?
ஆ ஆ சரி.
சரி, இப்படி ஒரு செய்கை. சரி, வெற்றி உண்டாகட்டும். உங்கள் வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள். ஓகே.